யாழ்ப்பாணம் திருநெல்வேலியை பிறப்பிடமாகவும் காங்கேசன் துறை மற்றும் பிரான்ஸ் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சண்முகப்பிள்ளை சபாபதி அவர்கள் பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று தனது எண்பத்தி ஆறாவது வயதில் பிரான்சில் இறைவனடி சேர்ந்தார். அன்னார் மாதர் சபாபதி மகாலட்சுமி தம்பதியினரின் பாசமிகு மகனும் காங்கேசன் துறையைச் சேர்ந்த பொன்னையா கேசவதி முத்துப்பிள்ளை தம்பதியினரின் அன்பு மருமகனும் அன்னேஸ்வரி அவர்களின் அன்பு கணவரும் பிரியதர்சினி விஜயதர்சினி ஆகியோரின் பாசமிகு தந்தையும் ஸ்ரீ சுதேஸ்வரன் சுதாகரன் ஆகியோரின் அன்பு மாமனாரும் நித்திய நகுலேஸ்வரன் காலம் சென்றவர்களான கோபாலசிங்கம் சிவனேஸ்வரி ஆகியோரின் பாசமிகு சகோதரரும் பாலசுப்ரமணியம் காலம் சென்ற குகராணி பத்மநாதன் சரஸ்வதி தேவி சிவானந்தராசா ரத்னசோதி செல்வராணி கந்தசாமி பாலச்சந்திரன் டொல்ரோசியாவதனி சாந்தினி கிருபானந்தன் பாஸ்கரன் அரசமகள் ஆகியோரது அன்பு மைத்துனரும் பிருந்தா பிரித்திகா வர்ஷினி கீரன் சஹீரன் நிரோஷினி ஆகியோரின் பாசமிகு பேரனும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.